நம்ம எல்லாருமே Physics, கெமிஸ்ட்ரி, பயாலஜி போன்ற விஷயங்கள் படிக்கிறவங்க, ஸ்கூல்லேயும் சொல்லித்தராங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய சில குஃபுரான விஷயங்களை வந்து நிச்சயமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸ்கூலில் அதெல்லாம் தெளிவுபடுத்த மாட்டாங்க. ஆனால் ஒரு பேரண்ட்ஸாக நம்ம இந்த விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். நம்ம பிள்ளைங்களை இஸ்லாமிய முறைப்படி வளர்க்கும் போது எந்தெந்த விஷயங்கள் அது குஃபுருக்கு கொண்டு போகும் என்பதை அவங்களுக்கு தெளிவாக சொல்லி விளக்கணும். அது நம்மளுடைய கடமையாக இருக்கும். ஆனால் பலரும் இதை செய்வதில்லை. இதனால பல மேலை நாடுகளில் பார்க்கலாம், நிறைய பேர் ஏத்திஸ்டாக மாறுறாங்க, அதாவது நாத்திகவாதியாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் இல்லைங்களா? ஸோ Physicsல இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Physics என்ற சப்ஜெக்டே இன் அண்ட் இட்செல்ஃப் அதுவே குஃபுர் என்று கிடையாதுங்க. அது தா தானாகவே குஃபுர் அப்படி என்பது கிடையாது. ஆனால் அதை பயன்படுத்தி அல்லாவை மறுக்கக்கூடிய நம்பிக்கைகளை நம்பிக்கைகளை ஒருவர் கொண்டால் அது குஃபுராக மாறும். அது எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, Physicsஐ சார்ந்த சில விஷயங்கள், நம்பிக்கைகள் எது எதெல்லாம் குஃபுருக்கு கொண்டு போகும்னா, இந்த பிரபஞ்சம் வந்து தானாக உருவானது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட். இது எப்படி குஃபுர் ஆகுதுன்னா, அல்லாவை தவிர மற்ற படைப்பா படைப்பாளியை குறிக்கிறது இது. நவுது பில்லா. அல் குர்ஆன்ல நம்ம பார்க்கலாம், ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். அவங்க எதுவுமே இல்லாம படைக்கப்பட்டார்களா அல்லது அவர்கள் தமக்கு தம்மை தாமே படைத்து கொண்டார்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்குறான். ஸோ அதனுடைய சட்டங்கள் தானாகவே அவையெல்லாம் நிரந்தரமானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லாஹ்வை தவிர நிரந்தரம் என்று யாருமே கிடையாது. யாரையும் நம்புவது அப்படி வந்து ஒரு ஷிர்கான இணை வைப்பான ஒரு நம்பிக்கையாக இருக்கும். அல்லாஹ் மட்டுமே நிரந்தரமானவன். அடுத்தது, இயற்கை தான் எல்லாத்தையும் நடத்துது, ஆஹ் அதுக்கு ஒரு அதை நடத்துவதற்கு யாரும் தேவையில்லை என்று சொல்றாங்க. ஸோ இது வந்து அல்லாஹ்வே மறுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்கு. அல்லாஹ் தான் பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்து நேரமும் இடமும், அதாவது ஸ்பேஸ் வந்து முடிவற்றது, ஆஹ் அது வந்து அவைகளுக்கு வந்து படைப்பு என்பது தேவையில்லை என்று சொல்றான். ஸோ இது வந்து இது எப்படி குஃப்ராக ஆகுது என்றால், அல்லாஹ் உருவாக்கியது அல்ல என்று நம்புதல், இதன் மூலியமா அது குஃப்ரா ஆகுது. ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தை பார்க்கலாம். அல்லாஹ் தான் முதலாமானவன், அல்லாஹ் தான் கடைசியுமானவன். அடுத்து என்ன சொல்லுவாங்க, மனசு என்பது வந்து அணுக்கள் மூலக்கூறுகளுடைய செயல் மட்டும்தான் என்று சொல்லுவாங்க. அதாவது இது எப்படி குஃப்ரா ஆகுதுன்னா, ஆ- ஆன்மான்னு சொல்லக்கூடிய ரூஹை வந்து மறுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக ஆகுது. அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரூஹை வந்து உள்நுழைத்தான் என்று சொல்றான். மேலும் இந்த பிரபஞ்சம் வந்து நோக்கமற்றது, சீரற்றது என்று சொல்வது. இது எப்படி குஃப்ராக ஆகுதுன்னா, அல்லாஹ்வின் ஞானம், திட்டம், குறிக்கோளை மறுக்கக்கூடிய செயலாக இருக்கிறது. அல் குர்ஆன்ல பார்க்குற முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்துல, ஆம், இவைகளை வந்து வீணாக படைக்கல, வீணுக்காக படைக்கல என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அடுத்து அடுத்தது வந்து பிரபஞ்சம் வந்து ஒரு மாயை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு சிமுலேஷன் மட்டும்தான் என்று சொல்றாங்க.
இது வந்து உருவாக்கம் வந்து உண்மை இல்லை என்பதை குறிக்கிறது. இஸ்லாம் கூறுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சம் உண்மையானது, அல்லாவால் நிர்வகிக்கப்படுகிறது என்பது நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்குது. அடுத்து மல்டிவர்ஸ் தியரி, பல பிரபஞ்சங்கள் கோட்பாடு. இது வந்து அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அல்லாஹ்வுடைய திட்டத்தையும் சீரையும் மறுக்கக்கூடியதாக இருக்குது. அல் குர்ஆன்ல அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்தை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய படைப்பில் எந்த குறையும் நீங்க காண முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுற சொல்லி காட்டுறான். ஸோ Physics என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் படைத்த இயற்கையின் விதிகளை விவரிக்கக்கூடிய ஒரு கருவி தான் Physics. குஃபுர் என்பது எப்படி ஆகுதுன்னா, அந்த விஞ்ஞானத்தை கொண்டு அல்லாஹ்வை மறுக்கும் போது அது குஃபுர் ஆகுது. ஸோ நம்ம கொள்ள வேண்டிய நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் தான் படைப்பாளன், அல்லாஹ் தான் சட்டங்களை விதித்தவன். மறுக்க வேண்டிய நம்பிக்கைகள் வந்து பிரபஞ்சம் தானாக உருவாச்சு, இயற்கை தான் இறைமயம் ஆஹ் என்று சொல்வது. அடுத்து பிசிக்ஸுடைய சட்டங்களுக்கு இறைவன் போல் சக்தி தருவது, இதெல்லாம் குஃப்ரான விஷயங்கள். நம்ம வந்து சப்ஜெக்ட்ஸ் வந்து குஃப்ரை சொல்லி கொடுக்கும்போது நம்ம தவ்ஹீதை பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். அப்போதான் பிள்ளைகள் வந்து ஒரு சரியான அக்கீதாவோடு அவர்கள் வளர்வார்கள். ஸோ வந்து இந்த universe created itself from nothing, laws of physics are eternal, uncreated, natural controls everything, God is unnecessary. அடுத்து டைம் அண்ட் ஸ்பேஸ் வந்து ரெண்டுமே இன்ஃபினைட்டு, செல்ஃப் சஸ்டைனிங் சொல்கிறது. கான்ஷியஸ்னஸ் is வந்து it's just product of பார்ட்டிகல்ஸ்ன்னு சொல்கிறது. The universe has no purpose, it's just random என்று சொல்வது. We live in a simulation or illusion, no real creator exist என்று சொல்வது. மல்டிவர்ஸ் தியரி வந்து ப்ரூவ்ஸ் காட் is unnecessary. இது எல்லாமே வந்து குஃபுரான விஷயங்களாக இருக்குது.